சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் வீட்டில் கதிர் நம்மளை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டான். அவன் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஸ்மார்ட் மூவ் பண்ணுறான், எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு, என்னத்தை சொல்கிறீங்க அப்படின்னு கார்த்தி வந்து கேட்குறப்ப, டேய் நமக்கு ஆப்போசிட் இருக்கிறவங்க புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் அதை நம்ம யோசித்து பாராட்டணும். அப்படி பாராட்டினா மட்டும்தான் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆக முடியும். புவனேஸ்வரிக்கிட்டேயே ஆட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறான்ல, புவனேஸ்வரி நான் ஏதாவது கதிரை எதுவும் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், கதிரை நம்ம கிட்டக்க போகவே கூடாது, எது செஞ்சாலும் ரகுராம் முன்னாடி தான் நடக்கணும், ரகுராம் தான் அவனை அடித்து துரத்தணும், அதுக்கேற்ற மாதிரி என்கிட்ட திட்டம் இருக்குன்னு சைலண்ட்டாக வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஆமாம் இல்லை, நாளைக்கு தானே வந்து தாலி வந்து ரெடி செய்வோம், அப்படி ஆசாரி வரப்போ நம்ம என்ன நினச்சோமோ அந்த காரியத்தை வந்து கரெக்டாக கணக்கச்சிதமாக செஞ்சுருவோங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் கேவலமாக வந்து திட்டம் போட்டுட்ருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம ரகுராம் மட்டுக்கும் ஃபங்க்ஷனுக்கு தேவையானதை எல்லாரையும் வந்து வர சொல்லியாச்சா, தாலியை உருக்கி செய்யணும், ஆசாரி வந்துடுவார்ல அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் வந்துடுவாருண்ணே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க ரகுராம், நம்ம இந்த கல்யாணம் மட்டும் நல்லபடியாக நடந்துச்சுன்னா நான் பழனிக்கு போயிட்டு சாமி கும்பிடணும்னு நினைக்கிறேன்ப்பா, போயிட்டு வந்துடுவோமா? தாராளமாக போயிட்டு வந்துடலாமா, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது மாயாவும் நம்ம தனாவும் க்யூட்டாக அழகாக வந்து ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி ஃபோட்டோ வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து சீனு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்லையே, ரெண்டு பேரும் வந்து நல்லா சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. மாயாவை தான் நான் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ண போகிறேன், எத்தனை நாள் கனவு ஆசை இது எல்லாம் நிறைவேற போகுதுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பூவை பிச்சு தூக்கி போட்டுக்கிட்டே இருக்காங்க. கதிர் கிராஸ் ஆகும்போது என்னடா அது நம்ம மேலே பூ தூக்கி போடுறது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக ஏன்டா பூவை பிச்சு ஏன் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ அதான் நாலு நாளில் கல்யாணம் ஆக போதே அப்புறம் என்ன சரி அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து கதிர் வந்து பேசும்போது, டேய் எதுவும் பிரச்சனை பண்ணிட மாட்டேயே, என்னை பார்த்தா உங்களுக்கு எல்லாருக்கும் எப்பரா தெரியுதுன்னு கதிர் வந்து கேட்குறாங்க. சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம கதிர், டேய் உன்னால் ரெண்டு கல்யாணமும் நின்ற போகுதுடா, அதுக்கு தாண்டா பயமாக இருக்குது, எத்தனை வருஷம் தெரியுமா காத்துக்கிட்டு இருக்கோம். சரி சரி நானும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன், நான் யார் யார்கிட்ட என்னென்ன சொல்லணுமோ அது எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன், அவங்க நல்ல முடிவாக எடுப்பாங்க. டேய் அப்போனா நீ என்னடா சொல்ல வர? நான் சொன்னதெல்லாம் உண்மை சத்தியம், ஆனால் யாரும் நம்பக்கூடிய வந்து பக்குவத்தில் இல்லை, அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். அப்போனா இவன் அதே மாதிரி நிலைமையில தான் சுற்றிக்கிட்டு இருக்கானா, ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறான், ஐயையோ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நம்ம சீனு மாட்டுக்கும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாயாவும் தனாவும் அப்படியே வந்து சந்தோஷமாக சிரித்து பேசிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் புவனேஸ்வரி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போன்னு பார்த்து என்ன வரவங்க வேண்டியவங்களாம் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லும்போது பூசாரி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி மணி வந்து சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க. மச்சான் அது பூசாரி இல்லை மச்சான், ஆசாரி, அவர் தான் இப்போ வந்து தாலி செய்ய போகிறாரு. ஓ அப்படிங்களா, ஓகே ஓகேன்னொன்னே ஒட்டுமொத்த குடும்பம் வந்து கியூட்டாக அழகாக வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்படியே வந்து உள்ளே வந்தோடனே, இப்போ பாரு ஏன் பொண்ணுக்காக நான் வந்து தங்கத்தையே வந்து கொடுக்க போகிறேன், ஏன் பொண்ணுன்னு சொன்னது நான் ஒன்றை தான் சாரு, உன் கழுத்தில் தானே இந்த தாலி வந்து ஏறப்போகுது, அதனால சொக்க தங்கத்தையே நான் உனக்காக வந்து கொடுக்க போகிறேங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
எனக்கு தெரியாத அத்தை, இந்த குடும்பத்துக்கு நான் வரணும், நான் வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் என்னோட உண்மையான குணத்தை நீங்களாம் தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னு சாரு ஒரு பக்கம் வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏ புவனேஸ்வரி வந்திருக்காங்க, அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் வந்திருக்காங்க, பத்மா காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர மாட்டியா? பத்மாவும் பார்வதியும் கிச்சனுக்கு போகலான்னு இருக்கிறப்ப என்னது ஃபார்மாலிட்டிஸ், நம்ம எல்லாம் ஒரே குடும்பத்தை, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீங்கள் இது மாதிரிலாம் செய்யலாமா, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆசாரி வந்துட்டாருன்னா நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே நம்ம என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்ய வேண்டியதானே. பத்மா நீ போய் தங்கத்தை எடுத்துட்டு வாம்மா, தாலி வந்து செய்யணும்ல, புது தங்கம் பத்திரமா இருக்குல்ல, நான் கவனமாக வச்சுருக்கேம்மா, என் சாருமதி கழுத்தில் வந்து ஏற போகிற தாலியை நான் பத்திரமா வந்து வச்சுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி காயினாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பார்வதி அப்பன்னு பார்த்து குடுகுடுன்னு மாடிக்கு வந்து மாயா வந்து ஏறுறாங்க வேக வேகமாக. என்ன இவ ஆசாரி வந்திருக்காங்க, தாலி வந்து கொடுக்க போகிற நேரத்தில் எதுக்கு வந்து மாடிக்கு வந்து போகிறா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து பாட்டமாக யோசிக்கிறப்ப அவங்க அம்மாவோட நகை இருக்குது, வளையல், அந்த வளையலை தான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், எனக்காக நிறைவேற்றி தர முடியுமா அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து பார்க்குறாப்புல அந்த இடத்துல என்ன கேட்க போகிறா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, இது எங்கள் அம்மாவோட நகை, இந்த நகையை வந்து அப்படியே உருக்கி தாலியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எங்கள் அம்மாவோட கையில் போட்டிருந்த வளையல் என் கழுத்தில் சுமக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், என் கூடயே என்றைக்குமே இருக்கும்ல பாட்டி, தயவு செஞ்சு நிறைவேற்றி தரீங்களா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் சைலண்ட்டாக வந்து யோசிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து இந்த தாலியில் தான் வந்து சீனு வந்து கட்ட போகிறான், அது சாருமதிக்கு வந்து செய்யக்கூடிய தாலி, இந்த தாலியில் எப்பட்றா சந்தியாவோட வளையலை வந்து சேர்க்க முடியும், இது சரிப்பட்டு வராதே அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. பத்மா, அம்மா இதெல்லாம் செட்டே ஆகாதுமா, என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, அதுவும் எவ்வளோ பெரிய விஷயம், சந்தியானால இந்த குடும்பத்துக்கே வந்து மிகப்பெரிய அவமானம் வந்திருக்கு, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நம்ம இது மாதிரி செஞ்சாலும் மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க நம்ம பற்றி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நிச்சயம் உன் அம்மாவை நாங்கள் எல்லாரும் மன்னிச்சிட்டோம், உங்கள் அம்மாவுக்கும் இந்த வீட்டில் இப்போ ஒரு இடம் இருக்குது, இது எல்லாம் உண்மை தான், சத்தியம்தான், அதில் நான் மறுக்கவே இல்லை, அதுக்குன்னு இந்த மாதிரி விஷயத்துலலாம் வந்து விளையாடக்கூடாது. பார்வதி பத்மா ஆசாரிக்கிட்ட நகையை வந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே அப்படியே நகையை கொடுக்கலான்னு போகிறாங்க. சீனு வந்து தடுக்கிறாங்க. அம்மா என்னம்மா மாயாவோட ஆசையை நிறைவேற்றலாம்ல, டேய் சீனு எதுவும் பேசக்கூடாது, தடுக்கலாம் கூடாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, யாரும் இங்கே தடுக்கலக்கா, தயவு செஞ்சு மாயா சொல்கிற விஷயத்த வந்து யோசிச்சு பாருங்க, அவ தாலி சென்டிமெண்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறா, அதுவும் அவங்க அம்மா கையில் இத்தனை நாளாக வளையலாக இருந்ததை உருக்கி தங்கமாக ஆக்கி தாலி செய்யணும்னு ஆசைப்படுறா, இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, அண்ணா நீ ஒரு நல்ல முடிவாக எடுக்க மாட்டியானே அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து அந்த இடத்துல வந்து ரகுராம் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
மாயாவோட ஆசை எனக்கும் வந்து சந்தோஷமாக தான் இருக்குது. வாழ போகிறவங்க அவங்க அவங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை வந்து இப்போ செய்யணும், அதுதான் முக்கியம். சந்தியாவை நம்ம மன்னிச்சது உண்மைனா அந்த நகையை ஏற்றுக்கலாம், ஆசாரிக்கிட்ட வந்து வளையலை வந்து வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது மாயா கிட்டேருந்து வளையலை வந்து வாங்குறாங்க. நம்ம பத்மா வாங்கி அந்த வளையலை வந்து அப்படியே ஆசாரி கையில் வந்து கொடுத்துட்றாங்க. சரி விடு பார்த்துக்கலாம், பொண்ணே மாறப்போகுது, தாலியை மாற்ற மாட்டோமா என்ன அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும் ஒரு பக்கம் அப்படியே வந்து ரெண்டு தாலியும் வந்து ரெடி பண்ணுற விஷயத்தில் வந்து அப்படியே ஆசாரி வந்து பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காப்புல. ஒரு பக்கம் அவங்களுக்கு காணிக்கை கொடுத்து அப்படியே அமுச்சு வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து தாலி வந்து செஞ்சு முடிச்சிடுறாங்க. செஞ்சு முடிச்சோன்னே வந்து வீட்டில் வந்து பூஜை வச்சுருக்கோம், எல்லாரும் வந்துருங்கன்னு சொல்லி புவனேஸ்வரிலேருந்து எல்லாரையும் கூப்பிட்றாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சோன்னா ஒட்டுமொத்த குடும்பமும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. நம்ம கதிர் வந்து திங்க் பண்ணுறாரு, நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயத்துலையாவது நம்ம சிக்காமல் இருக்கணும். ஏன்னா புவனேஸ்வரியும் அவங்க குடும்பமும் என்ன வேணாலும் திட்டம் போடலாம், நம்ம தான் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டே அப்படியே நிற்கிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இந்த கதிரு, நீ என்ன யோசிச்சாலும் சரி, நான் நினச்சது தாண்டா இன்றைக்கி நடக்க போகுது பாரேன், ரகுராமே உனக்கு சிறப்பாக வந்து ஒரு பரிசு கொடுத்து உன்னை வீட்டை விட்டு அனுப்ப போகிறாங்கங்கிற மாதிரி புவனேஸ்வரி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு மாயா வந்து அவங்க அம்மா வளையல் வச்சு செஞ்ச தாலியை வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு அப்படியே வந்து எல்லார் கையாலையும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே இந்த பக்கம் வந்துடுது. மாயா மட்டுக்கும் அம்மா தாலியை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மாயா, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, என்னோடய ஆசையெல்லாம் நிறைவேற்றுறதுக்கு என்னோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் இருக்கிறப்ப எனக்கு என்ன குறை வரப்போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சிரிச்ச முகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இனிமேட்டு தானே வேடிக்கையே ஆரம்பம், காட்டிடுவோம் நம்மளோட பர்ஃபார்மன்ஸ்ன்னு சொல்லி பசுபதியும் புவனேஸ்வரி வந்து கஞ்சாடையிலே பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே வந்து அவங்க எல்லாரும் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போடுறாங்க. சரிம்மா நான் வந்து பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிக்கிறேங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் அடுத்த தாலி வந்து அப்படியே வந்து லைனில் வந்து அப்படியே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறப்ப பசுபதி வந்து ஒரு விஷயத்தை வந்து செஞ்சிட்றாங்க. அந்த தாலி வந்து கீழே வந்துடுது. ஒன்றை கதிர் தான் தட்டி விட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்களாம் வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏடா அது சத்திய சோதனையாக இருக்குது, நீ தானேயா அந்த மாதிரி பண்ணேன்னு சொல்லி கதிர் வந்து கேட்குறப்ப ஆப்போசிட்டில் இருக்கிற ரகுராம் வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சிவராமன் கடுப்பாயிட்டாங்க. என்னடா கொஞ்சம் கூட நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, இப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது பசுபதி கொஞ்சம் ஓவராக வந்து கதிர் வந்து ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி பேசினோன்னே அவர் கடுப்பாகி பேசும்போது ரகுராம் வந்து கன்னத்திலேயே பலார் பலார்னு அடித்து மரியாதையாக போடாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.